Hi bro, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ MMA அப்படின்னாலே ஆஃபர் இல்லை ஸ்பெஷலாக ஏதோ ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படிதான்.
கண்டிப்பா.
ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், என்னென்ன ஆஃபர் இருக்கு?
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து சோப் ஸ்டோன் தான். இந்த சோப் ஸ்டோன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட், எனக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும்.
எம்எம்ஏவோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் வேற,
நான் எவ்வளோ ப்ராடக்ட் சேல் பண்றேன். ஸோ எனக்குன்னு டச்சபிள் ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து அயன் அண்ட் சோப் ஸ்டோன் தான். ஸோ ஆமா, க்ளோஸ் டு ஹார்ட்.
க்ளோஸ் டு ஹார்ட்.
அதாவது நீங்க எவ்வளவுதான் நீங்க சொன்னாலும் நம்ம மைண்ட்ல இருந்து ஒரு கொடுக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. கஸ்டமர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ண போறாங்க, அவங்க வாங்கும் போதே ஒரு ஃபீல் இருக்கும்.
இவங்க வாங்குறாங்க
ஏன்னா இது அவங்களோட பெனிஃபிட் 100 இயர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதான் மெயின். இது ஒன்ஸ் பர்ச்சேஸ் தான் 100 இயர் ப்ராடக்ட். என்கிட்ட கல்வெட்டுலலாம் சோப் ஸ்டோன் இருக்கு. ஸோ ஆமா, அந்த கல்வெட்டே அதுல இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
அதெல்லாம் இன்ன வரைக்கும் குக் பண்ணலாம். அதான் பெரிய ஆச்சரியமே. இந்த ஸ்டோன்லாம் இப்ப மேனுஃபேக்சரிங் பண்ணது கிடையாது, முன்னாடி இந்த உலகம் தோணின காலத்துல இருந்து இருக்கு. ஸோ இந்த உலகம் தோணின காலத்துல இருந்து இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கும்போது இப்படிதான் இருக்கும் சோப் ஸ்டோன்.
ஓ சூப்பர்.
ஸோ இதுதான் ஸ்டோனு, சரிங்களா? இது வந்து அதே போல ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா இது A1 grade.
இது எப்படி வந்து வருதுன்றது காமிச்சிருக்கீங்க நல்லா.
இது ரொம்ப கடுசா இருக்கும், சரிங்களா?
ஓகே,
இந்த A1 grade இவ்வளோ டூல்ஸையும் யூஸ் பண்ணா மட்டும்தான், ஆமா, இவ்வளோ டூல்ஸையும் யூஸ் பண்ணா மட்டும்தான் ஒரு ஃபுல் சோப் ஸ்டோன் ரெடி ஆகும்.
ஃபுல்லாவே ஹேண்ட்மேடு தான்.
இதுதான் ஹேமர். ஸோ இது சுத்தியல்ல, ஆமா, சுத்தியல்ல தட்டினா கிராக் விழுந்துரும், ரெண்டா கிராக் விழுந்துரும்.
ஓ, இதை வச்சு அடிச்சு அடிச்சு தான்.
அதனால வுட்டு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க, வுட்ல தட்டுறதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே,
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைலிங்கு இந்த மாதிரி ஷார்ப்பா இருக்கு பாருங்க. இதுதான் உளியிலே நிறைய வகை உளி இருக்கு. இந்த உளி இது எல்லாம் டச் பண்ணா மட்டும்தான் ஒரு ப்ராடக்ட் ரெடி ஆகும்.
ஸோ அப்படியே செதுக்கி செதுக்கி தான் பண்ணணும்.
இதுல இவ்வளவு இருக்கு பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9. இது நீங்க வந்தீங்கன்னா இங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே பார்க்கலாம்.
இதான் ப்ராசஸா?
இது வந்து ஸ்டேஜ் 1. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டோனை ஸோ இந்த ஷேப்ல செய்யறது ஒருத்தவங்க, இதை வந்து கொண்டு வரவங்க ஒருத்தவங்க, இதை கொண்டு வரவங்க ஒருத்தவங்க, இந்த ஷேப்ல இருக்கிறத இந்த மாதிரி அடிச்சு மாத்துவாங்க அவங்க ஒருத்தவங்க.
ஓகே ஓகே. வாவ்,
இதுக்கு இடையில இன்னொரு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியே ரஃபா இருக்கும், அதை இது ஃபினிஷ் பண்ணியிருப்போம்.
ரஃபா ஷைனிங் பண்ணி வந்தது.
ஆமா, அதுக்கடுத்து இது சீசனிங் பண்ணியிருப்போம்.
ஓகே, இது ஃபைனல் ப்ராடக்ட்.
ஸோ ஆமா, ஃபைனல் ப்ராடக்ட் 1 2 3 4 5. இந்த 5 வந்து ஸ்டேஜஸ் வந்து நான் இங்க வச்சிருக்கேன்.
நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்கு வேற.
நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அந்த ஸ்டேஜ் செய்யறவங்க இதையும் செஞ்சிருவாங்க. ஸோ அதனால நான் அதை காட்டல.
5 ஸ்டேஜஸ் கிராஸ் பண்ணி தான் ப்ராடக்ட் கஸ்டமருக்கு போகுது.
5 ஸ்டேஜஸ் கண்டிப்பா. அது போக இது ஷிப்பிங்னு ஒன்று இருக்கு, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாங்க வந்து அப்படியே ஹார்ட்டை வைக்கிற மாதிரி அந்த பாக்ஸ்ல வச்சு அனுப்புவோம்.
ஓகே, இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து நீங்க எந்த ஊருக்குலாம் அனுப்பலாம்?
ஸோ இதுல பாத்தீங்கன்னா
லைக் இந்தியா மட்டுமா இல்ல ஃபாரின்ஸ்க்கும் அனுப்பலாமா?
ஆக்சுவலா இது வந்து நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, உலகத்திலே இது ரெண்டே இடத்துல மட்டும்தான் இருக்கு. இந்தியால அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கு. அதுக்கடுத்து பிரேசில்ல இருக்கு. ஸோ பிரேசில்ல உள்ள சோப் ஸ்டோனும் இருக்கு, இந்தியால தமிழ்நாட்டுல உள்ளதும் இருக்கு. ஸோ இந்தியால தமிழ்நாட்டுல உள்ளது A1 grade. நம்ம அதுல வந்து டிஃபரெண்ட் பண்ணி தான் பண்ண முடியும். இதுல வந்து 2 வகையான சோப் ஸ்டோன், 3 வகையா இருக்கு, 2 to 3. அதுல எப்படின்னா ஒன்னு வந்து சிலை செய்ய முடியும், ஒன்னு வந்து குக், ரெண்டுமே குக்கிங் இல்லை, ஒண்ணு மட்டும் தான் குக்கிங் யூஸ் ஆகும். குக்கிங் யூஸ் ஆகிறதா ஹை கிரேடு, ரொம்ப கடுசா இருக்கும், மேனுஃபேக்சரிங் பண்றது கஷ்டம். அதனால ஹை குவான்டிட்டி கொண்டு வர முடியாது. ஸோ அதனால வந்து குக்கிங் கிரேட்ல உள்ளது மட்டும் தனியா பிரிச்சு A1 ஃபினிஷிங்ல உங்களுக்கு வந்து வித் பில்லோட நம்ம அந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். ஸோ நீங்க ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்க சீசன் பண்ணிடுவீங்க, ஒரு காயர் ஃப்ரீயா வந்துடும். அது போக டோர் ஸ்டெப் வரைக்கும் நம்மளோட சப்ளை வந்துடும். அது போக பில்லும் வந்துடும். உங்களுக்கு வந்து அப் டு டேட் ரிசீவ் ஆகிற வரைக்கும் ஃபுல் சேஃபாக செக்யூரா உங்களுக்கு நாங்கள் அந்த ப்ராடக்டை கொடுத்துருவோம்.
ஸோ நம்ம ஷிப்பிங் வந்து எந்த கண்ட்ரிக்கு பண்றோம்? இல்லை லைக் இந்தியா மட்டும் தான் பண்றோமா, இல்லை எப்படி?
இல்லை, இந்தியாவை தாண்டி எல்லா ஊருக்கும் போகுது. அமெரிக்கா, கனடா, அவங்க டோர் டெலிவரி வாங்குறாங்க.
ஸோ எல்லாத்துக்குமே அனுப்பலாம்.
ஆமாம், இங்கே வந்து கருடா வேகன் ஒரு ஷிப்பிங் ஏஜென்சிஸ் இருக்குது, அது மூலியமா அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம் ஆல் ஓவர் வேர்ல்டு.
அது மூலியமா சென்ட் பண்றீங்க.
ஸோ இந்தியாவுக்கு வந்து ரெகுலராகவே அதிக சேலு பண்ணிட்டு தான் இருக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாமே.
ஓகே, இப்போ ப்ராடக்ட் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதிகமாக சோப் ஸ்டோன் அப்படின்னு சொல்லும் போதே அது தமிழ்ல வந்து கல் சட்டின்னு தான் சொல்லுவாங்க. கல்லுல செய்யக்கூடிய சட்டி. ஸோ அந்த கல் சட்டிங்கிறது கையிலே செஞ்சு யூஸ் பண்ணாங்க. அந்த கையில செஞ்சதை அப்படியே ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபினிஷிங்ல இந்த மாடல் கொண்டு வந்தோம். இதுதான் கல் சட்டியோட ஆன்டிக் ஃபினிஷிங், அதாவது ஆன்டிக் மாடலு.
ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு.
இது வந்து லேட்டஸ்ட் ஃபினிஷிங். இப்போ எல்லாருமே அந்த ரஃப், அதாவது அன்ஈவன் ஸ்டாண்டா இருக்கும். இதுலயே நீங்க ஹேண்ட்லேயே ஃபினிஷ் பண்ணீங்கன்னா கட கட கடன்னு ஆடும், அன்ஈவனா இருக்கும். கடகடன்னு ஆடுறதுனால கல் சட்டி உடைய வாய்ப்பு இருக்கு, டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த காலத்துல மண் அடுப்புல வச்சாங்க, மண் தரையில வச்சாங்க, அதனால ஆடினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பெல்லாம் அப்படி கிடையாது, ஃபுல்லா டைல்ஸ்ல வைக்கிறோம். அதனால ஃபுல் ஃபினிஷ் இருக்கணுன்றதுக்காண்டி ஃபுல் ஃபேட் பாட்டம்ல. ஸோ அதுக்கு வந்து இந்த காயர் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துட்றோம். இது வந்து காம்ப்ளிமெண்ட் தான்.
இது ஃப்ரீயா?
இதுல என்னென்ன காம்ப்ளிமெண்ட் இருக்கு நான் எல்லாத்தையும் சொல்றேன். இது வந்து அடிஷ்னல் தான். இது வந்து எதுக்குன்னா, ஸோ நீங்க வைக்கும் போது இதுல நீங்க வச்சுட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு லைஃப் இருக்கும். ஏன்னா 100 இயர்ஸ் உழைக்கிறனால இந்த ஸ்டாண்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதோட பிரைசிங், இதோட பிரைஸ் வந்து A1 வந்து இது 850 பெர் லிட்டர். ஒரு லிட்டரோட கெப்பாசிட்டி அதோட பிரைஸ் தான் 850. இப்போ நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது 1.5 லிட்டர் இருக்கும் மினிமம் வந்து.
சைஸஸ் வேரி ஆகும்.
ஆமா, வேரி ஆகும். இது வந்து பெர் லிட்டர் 850. இந்த 850க்கு நாங்கள் என்னென்ன ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வித் ஃப்ரீ சீசனிங் வந்துடும், உங்களுக்கு ஷிப்பிங் வந்துடும், அது போக இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பில்லு வந்துடும், அது போக பாத்தீங்கன்னா அந்த காயர் ஸ்டாண்ட் வந்துடும்.
ஓகே
அப் டு டோர் ஸ்டெப் வரைக்கும் எங்க ரிஸ்க்ல வரும், சரிங்களா? இது வந்து 850 பெர் லிட்டருக்கு எவ்வளோ எல்லாமே நம்ம சொல்றது. இது எல்லாம் சேர்த்து தான் இந்த பிரைஸ் சொல்றோம். ஏன்னா ஒவ்வொன்றுக்கு தனியா சொன்னா கஸ்டமர் குழம்பிடுறாங்க.
ஓகே, ஜஸ்ட் அவங்க வந்து அந்த லெட்டர் எவ்வளவோ அதுக்கான பேமெண்ட் மட்டும் பண்ணா.
லிட்டர் எவ்வளோக்கு பே பண்ணா போதும், டோர் ஸ்டெப் வரைக்கும். நம்ம இதுக்கு சிஓடி ஆப்ஷனும் இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமா, இது கேஷ் ஆன் டெலிவரி.
ஏன்னா நிறைய பேர் இப்போ அது கேட்குறாங்க.
கண்டிப்பா கேஷ் ஆன் டெலிவரிக்கு மட்டும் கொஞ்சம் சார்ஜ் ஆகும். கண்டிப்பா அந்த சார்ஜ் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும்.
ஓகே,
ஏன்னா நீங்க எனக்கு கொடுக்கல, கொரியர் ஷிப்பிங் கம்பெனி கொடுக்குறீங்க.
அவங்க கொண்டு வந்து டெலிவர் பண்றாங்க.
ஆமா, சிஓடி அவைலபிள் இருக்கு, உங்களுக்கு வேணுங்கிற வாங்கிக்கோங்க. ஸோ இது கல் சட்டி மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா நியர்பை வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டில இருந்து என்கிட்ட வந்து 6 லிட்டர் வரைக்கும் இருக்கு.
ஓ, பிக் சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமா ஆமா, 5.7 வரைக்கும் இருக்கு. 5.
ஸோ அதுவும் சீசனிங் பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாம் இப்படி வரவே வராது. எல்லாமே இந்த கலர்ல தான் வந்து உங்களுக்கு வரும்.
பட் ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கீங்க இதெல்லாம்.
ஆமா, எல்லாமே இருக்கு. இது வந்து டிஸ்பிளே மட்டும் தான். இப்போ குடோன்.
இது என்ன பர்பஸ்க்குலாம் யூஸ் பண்ணலாம்?
இது வந்து ஹெவி பெரிய ஃபேமிலிக்கு இது எடுத்துக்கங்க. ஆனா இதெல்லாம் செய்யவே முடியாது.
ரைஸும் வைக்கலாம்ல?
இது ரைஸா நீங்க இதுல பண்ண முடியாத ப்ராடக்டே இல்லை, எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்ணலாம்.
குக்கிங் வெசல்ல கிங் இது.
ஓகே.
சோப் ஸ்டோன் தான் கிங் ஆஃப் the vessel. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சோப் ஸ்டோன்ல தான் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து தான் பாட்ரிஸே போச்சு. ஸோ நீங்க வந்து ஆன்சியன் டைம்ல நீங்க ரிசர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து 5.3 லிட்டர் வரைக்கும் இருக்கு. 5.5 லிட்டர்
இப்போ இது எல்லாமே லிட்டர் வந்து 850
பெர் லிட்டர் 850. இப்போ நீங்க 5 லிட்டர் வாங்கினீங்கன்னா அதுக்கு உண்டான பிரைஸ் தான்.
ஓகே.
2 லிட்டர் இதெல்லாம் மேல 2 லிட்டர், 2 லிட்டர் வாங்கினீங்கன்னா பெர் லிட்டர் 850 சீசனிங்கோட வந்துடும்.
ஓகே.
ஸோ இதுல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், சின்ன லீக்கேஜ் இருந்தாலும் பீஸ் டு பீஸ் வாரண்டியில உங்களுக்கு கிளைம் ஆயிரும். வேற பீஸ் மாத்தி கொடுத்துருவோம்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா இதுக்கடுத்து இந்த கல் சட்டி பாத்தீங்க. இதுக்கடுத்து ஃபுல்லா டிசைனர் சட்டி. இது டிசைனர் கல் சட்டின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷிங்ல டாப்ல வருது. ஸோ இதுல அப்படி வராது.
ஆமா.
இந்த ரிம்மு இறக்கி கீழே வச்சிருப்போம்.
ஓகே. நம்ம நார்மல் இந்த கடாய் யூஸ் பண்ற டைப்.
இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்க்கு கடாய் கொஞ்சம் இது சேலோ அதிகம் வரும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வரும்.
கொஞ்சம் பொரியல் அந்த மாதிரி
பொரி இந்த மாதிரி பண்ணி இதோட ரேட்டும் 850 தான் பெர் லிட்டர்.
ஓகே.
சரிங்களா? இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வித்து லிட்டு. இந்த வித்து லிட்டு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க குக் பண்ணிட்டு வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வரைக்கும் அந்த ஹீட் அப்படியே இருக்கும். அதுக்கு தான் இந்த வித்து லிட்டு வாங்குறாங்க. ஸோ இந்த வித்து லிட்டு இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 900 வரும்.
ஓகே. இந்த ரெண்டு பாட்டும் வந்து 850 லிட்டர். இது
ஆமா, இது 900, 50 ருபீஸ் கூட.
900. ஓகே.
இந்த லிட்டுக்கு வந்து வெறும் 50 ரூபா.
கூட லிட்டருக்காக
நான் இந்த லிட்டுக்கு மட்டும் வெறும் 50 ரூபா கூட பெர் லிட்டருக்கு.
பெர் லிட்டர்.
ஆமா, பெர் லிட்டர் தான் நான் சொல்றேன்.
அது வந்து நீங்க செலக்ட் பண்றத பொறுத்து அந்த லிட்டர் வந்து அந்த லிட்டர்.
ஆமா, கெப்பாசிட்டி வந்து நீங்க மினிமம் 2 லிட்டர் வந்து செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் குக்கிங்க்கு நல்லா இருக்கும். 2 ஏன்னா அப்பதான் கொஞ்சமாச்சும் நீங்க பண்ணுவீங்க. 2 லிட்டர் அபோவ். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுல கெப்பாசிட்டின்னு ஒண்ணு கேட்பாங்க. எப்படி நீங்க அளப்பீங்க, மெஷர் பண்ணுவீங்கன்னு. இந்த விளிம்பு இருக்குல்ல, இந்த டாப் ரிம்மு, இந்த ரிம்மு வரைக்கும் இருக்கிறது தான் கெப்பாசிட்டி.
ஆமா ஆமா.
ஸோ இதுல வந்து நீங்க இப்ப 3 லிட்டர் வாங்குறீங்கன்னா இந்த ரிம்மு வரைக்கும் 3 லிட்டர் வரும்.
ஓகே.
ஓகேவா? நீங்க 3 லிட்டர் நீங்க குக் பண்ணணும்னா நீங்க 4 லிட்டர் வரைக்கும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்.
அப்ப நம்ம ஒரு கொஞ்சம் பெருசா தான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
கொஞ்சம் பெருசா பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ 3 லிட்டர்னா அந்த ஃபுல் ரிம்மு வரைக்கும்
அப்ப நம்ம ஒரு 2.5 அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும்.
2.5 தான் யூஸ் பண்ண முடியும். கரெக்ட், அவ்வளவுதான் நீங்க யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த 2-3 மாடல் நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உருளி, இது வந்து உருளி மாடலு.
இது என்னமோ புதுசா இருக்கே.
இந்த உருளி மாடல் பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the unique.
ஓ,
இதுல மீன் குழம்பு தாராளம்.
மீன் குழம்பு சட்டி மாதிரியே இருக்குல்ல.
இன்னொன்னு ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். மண் சட்டியில நீங்க மீன் குழம்பு வச்சீங்கன்னா மீன் குழம்புக்கு மட்டும்தான் வச்சுக்க முடியும். கரெக்டா?
ஆமா ஆமா.
இது அப்படி கிடையாது. நீங்க கறி குழம்பு பண்ணலாம், ரசம் வைக்கலாம், எது வேணா பண்ணிக்கலாம்.
எது வேணாலும்
இந்த சட்டி மீன் குழம்புக்கு நீங்க தனியா ஒதுக்கவே வேண்டாம். ஸோ நீங்க ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
செம்ம ஃபினிஷிங்ல இருக்கு.
இது ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
என்னென்ன சைஸ் இருக்கு
இதுல வந்து 2 லிட்டர்ல இருந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த பாட்டு?
ஆமா, இது வந்து 4.5 லிட்டர் வரைக்கும் இருக்கு.
ஓரளவுக்கு பிக் ஃபேமிலிக்கே வந்து
ஆமா, இந்த இதெல்லாம் 4.9 லிட்டர். இப்போ நீங்க இது பாக்குறீங்கன்னா இது இன்னைக்கு அவைலபிளா இருக்கும்னா இருக்காது.
ஓகே.
இந்த மாடல் மட்டும் ஹெவி சேல் ஆச்சு. ஏன்னா இப்ப ஏற்கனவே கல்ச்சட்டி வந்து புதுசா யாருமே வந்து பயப்படுறாங்க யூஸ் பண்ண. ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஆமா அவங்க யூஸ் பண்ணி இதை லைக் பண்ணிடுவாங்க. ஒரு வீடுல நான் பெங்களூர்ல போனேன், கிட்டத்தட்ட அவங்க கிச்சன்ல ஒரு பீஸ் விடாம சோப் ஸ்டோன் தான். ஆக்சுவலா கண்டெய்னர்ல இருந்து குக்கிங் வெசல் எல்லாமே, தண்ணி குடிக்கிற A to Z அவங்க சோப் ஸ்டோன்ல வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கே பிரமிப்பாயிருச்சு. ஏன்னா அவங்க வந்து ஹோல்சேல் பண்ணாங்க. அப்போ ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் அவங்களுக்கு நான் ப்ராடக்ட் சப்ளை பண்ணியிருக்கேன். அவங்க கிச்சனே அப்படி செட் பண்ணிட்டு அதை லைக்கிங்ல தான் அவங்க ஹோல்சேலே வந்தாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே ஏற்கனவே கல்ச்சட்டி வாங்கினவங்களுக்கு இது அருமை தெரிஞ்சு உடனே டக்கு டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க.
இது இப்ப லிட்டர் எவ்வளோ?
இது வந்து லிட்டர் பாத்தீங்கன்னா இது வந்து 950 பெர் லிட்டர், 50 ரூபா கூட.
இது 9.
ஆமா, ஏன்னா இதுக்கு வந்து பெரிய சைஸ் ஸ்டோன் எடுத்து செய்யணும். So labour cost, working cost கூடும்.
அதனால
ஸோ இது அகலமா இருக்கிறனால பெரிய சைஸ் ஸ்டோன் எடுத்து செய்யணும். இதுலேயே மீன் குழம்புக்கு வந்து ஃபிஷ் கறின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்கும். நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ ஃபுல்லா பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேல வீடியோ போகும்.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன் பாருங்க இந்த வீடியோல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பானை, சோத்து பானை.
ஓ, இதுவும் கியூட்டா இருக்கு.
சோத்து பானை வித் லிட்டு வித்தவுட் லிட்டு ரெண்டுமே இருக்கு.
ஓகே.
சரிங்களா? இது வந்து வித் லிட்டு, இது வந்து 980 பெர் லிட்டர். இப்படி வராது, இந்த மாதிரி சீசன் பண்ணி தான் உங்களுக்கு வரும்.
9. எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறதுக்காக
காட்டுறதுக்கு தான் அது வச்சு. ஏன்னா இது எல்லாத்தையும் நாங்க சீசன் பண்ணி வைக்க முடியாது.
கேட்க கேட்க கஸ்டமர்ஸ் ஏத்த மாதிரி
இது ஆக்சுவலா இது சீசன் பண்ணி இருக்கிறது எல்லாமே நியர்பை வந்து இந்த வீடியோ காண்டி நாங்க எடுத்து வச்சிருந்தோம். இன்னொன்று வந்து ஹெவியா சீசன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும், கஸ்டமருக்கு பேக்கிங் போய்கிட்டே தான் இருக்கும்.
மூவ்.
ரொம்ப சீசன் பண்ணி வச்சோம்னா அந்த ஆயில் ஸ்மெல்லு ஃபுல்லா அடிக்கும். அதனால எல்லாத்தையும் சீசன் பண்ண மாட்டோம். ஸ்டாக் வர வர இது இங்க இருக்கிற கவுண்டருக்கு தான், குடோன்ல இருந்தா ப்ராடக்ட் வந்து எல்லாமே போகும். இங்க கவுண்டர்ல வர கஸ்டமருக்கு இது நாங்க வச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பானை மாடலு. ஸோ இந்த பானை மாடல்ல பாத்தீங்கன்னா 980 வரும் வித் லிட்டு. சரிங்களா? ஸோ அதுக்கு
நம்ம கிட்ட 850ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 980 வரைக்கும் இருக்கு.
ஆமா 850ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 980 வரைக்கும் இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா கேர்ட் பாட். ஸோ அந்த கேர்ட் பாட்ல பாத்தீங்கன்னா இது எல்லா மாடலுமே அவைலபிள் இருக்கு.
ஓ சூப்பர். எல்லாமே டிசைன் வேற வேற மாதிரி இருக்கு.
ஆமா, எல்லாமே டிசைன் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
எவ்வளவு எம்எல்ல இருந்து இருக்கு கர்ட் பாட்டு?
கேர்ட் பாட் வந்து பாத்தீங்கன்னா நியர்பை நீங்க 1 லிட்டர் வாங்குறது தான் பெஸ்ட். நீங்க அதிகமா யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி 850 ml வாங்கினீங்கன்னா சூப்பரா யூஸ் பண்ணலாம். இதெல்லாம்
ஒரு 3 பேர் இருக்க ஃபேமிலிக்கெல்லாம் தாராளமா அந்த மாதிரி.
இது வந்து ஆமா 3 பேர். இன்னொன்று வந்து இதுல வந்து பட்டர் ஸ்பூன் கட்டிங்கோட வரும், பட்டர் மாதிரி இருக்கும், புளிக்காது தயிர். நிறைய மெக்னீசியம் கால்சியம் கண்டென்ட் இதுல ஜாஸ்தி. ஸோ லேடிஸ் வந்து இந்த போன் பேக் பெயின், அந்த முட்டு வலி இது எதுவுமே இருக்காது. ஸோ இது சோப் ஸ்டோன் யூஸ் பண்றா நல்ல தூக்கம் வரும். அது போக ஒரே ஒரு வீட்டுல ஒரே ஒருத்தவங்க தான் தயிர் யூஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் சூப்பரா இருக்கும்.
கியூட்டா இருக்கு.
இது வந்து சின்னதா அவங்களுக்கு உரம் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா போகும்.
மினியேச்சர் அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, இது தாராளமா அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த வெரைட்டிஸ் ஃபுல்லாவே இருக்கு. இது ஆப்பிள் மாடலு. ஸோ இது வந்து டிசைனர் கல் சட்டின்னு சொல்லுவோம். இது வந்து டிசைனர் கர்ட் பாட்டு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 850 வரும் லிட்டரு.
ஓகே.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வரும்.
ஓ, ஷேப்க்கு ஏத்த மாதிரி வரும்.
நீங்க வந்து இது கான்டாக்ட் பண்ணி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஏன்னா ஷேப் வந்து ஒர்க்கிங் காஸ்ட்டு கூடும் அந்த ஷேப் மாதிரி.
அதனால
ஆமா, ரொம்ப தான் டிஃப்ரெண்ட் வராது. 50 ரூபா 60 ரூபா அந்த டிஃப்ரெண்ட். 850 ஸ்டாண்டர்டு. ஸோ அதுல இருந்து 50 ரூபா 60 ரூபா டிஃபரன்ஸ் தான் வரும். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விளக்குல இவ்வளவு வெரைட்டிஸ் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
எல்லாமே சீசனிங் பண்ணி கொடுத்துருக்கீங்க. சூப்பர்.
அது ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கோம்னா, இப்படி நாங்க கொடுக்க மாட்டோம், என்ன ஊத்துறோம் இப்படி மாறிடும். ஸோ கஸ்டமர் பாக்குறதுக்காண்டி இதை அப்படி வச்சிருக்கோம்.
ஓகே. தெரியணுன்றது. பட் இப்படிதான் இருக்கும் வாங்குறது.
ஆக்சுவலா இப்படிதான் இருக்கும். என்ன தடவுனோடனே இப்படி ஆயிரும். இந்த இருக்குல்ல, இப்படி என்ன தடவுனே இப்படி ஆயிரும்.
இவ்ளோ வெரைட்டி விளக்கு வச்சிருக்கீங்க.
ஆக்சுவலா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இதுவும் விளக்கு தான்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா அந்த திரி இந்த சைட்ல இருக்கு பாத்தீங்களா, இது வழியா
நம்ம நார்மல் பிராஸ்ல என்ன மாதிரிலாம் டிசைன் வருதோ அது எல்லாமே இதுலயும் இருக்கு.
எல்லாத்துலயும் இருக்கும். இதுல என்னன்னா ஒரு ஆன்டிக் லுக் ஃபீல் இருக்கும். அந்த ஆன்டிக் ஃபீல் இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா எண்ணெய் ரொம்ப நேரம் நின்று எரியும்.
ஓகே. இப்போ நம்ம அள்ளினா உறிஞ்சிடுது மொத்தம்.
அந்த மெட்டல் ஹீட். ஆமா, உறிஞ்சிடும்ல, இது அப்படி உரியாது. இது விளக்குல வந்து நின்று எரியும் எண்ணெய். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்குலாம் பாத்தீங்கன்னா 90 ருபீஸ் தான் வரும்.
ஓகே.
இதெல்லாம் 90 தான் வரும். ஸோ இதெல்லாம் ஒரே பீஸ்ல செய்யறது, சரிங்களா? ஒரே ஸ்டோன்ல செய்யறது.
ஒரே கல்லுல அப்படியே செதுக்கி.
ஆமா, இதெல்லாம் ஒரே ஸ்டோன்ல செய்யறது. இதெல்லாம் 150 வரும்.
இதெல்லாமே சிங்கிள் ஸ்டோனு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பிரைஸ் வரும்.
ஆமா, இதுவும் 150 தான் வரும், சரிங்களா?
நீங்க ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து குட்டி விளக்கு, அப்படியே குத்து விளக்கு மாதிரி இருக்கும் குட்டியா.
அழகா இருக்கு.
இதெல்லாம் சூப்பரா. இது வந்து ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நியர்பை வந்து 250 வரும், சரிங்களா?
சைட்ல வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் வாசல் நிலக்கால்ல வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஓ சூப்பர்.
இது 250 வரும். ஸோ இது வந்து 350.
இதெல்லாமே குத்து விளக்கு பேட்டர்ன்.
ஆமா, 350 வரும். இது வந்து 450 வரும். ஓ, இது பெருசும் அதே 450 தான்.
ஓ சூப்பர்.
அதே 450 தான் வரும். இந்த விளக்கு இது ஆக்சுவலா இது வந்து ஒரு பெரிய விளக்கு. இது வந்து 480 வரும். மூணுமே ஒரே பிரைஸ் தான். சிறுசு பெருசு எல்லாமே ஒரே ரேட்டு தான் வரும்.
ஓகே. ஒரே பிரைஸ்.
ஆக்சுவலா இதுல வந்து இன்னும் எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ ஒரு ஃபுல்லா ஒரு கிளான் த்ரூ பாருங்க. இது எல்லாமே வித் லிட்டு வித்தவுட் லிட்டு வரும். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தோசை தவா.
ஓகே.
தோசை தவா பாத்தீங்கன்னா ரெண்டு.
கல்லுல தோசை கல்லும் வச்சிருக்கீங்க.
ஆமா, தோசை தவா இருக்குல்ல, 750 வரும். இது சிறுசு 750, பெருசு வந்து 850 வரும்.
பீஸ் ரேட்டா?
இது with seasoning, with shipping, door டெலிவரியோட.
இல்ல பீஸா இல்ல லிட்டர்? அதுக்கு சொன்ன மாதிரி இதெல்லாம் லிட்டர் இல்ல, இதெல்லாம் பீஸ்.
பீஸ் ரேட்டு. இதுல லிட்டர் கிடையாது, இதெல்லாம் பீஸ் ரேட்ல வரும்.
Super super.
ஆமா, அளக்குறது மட்டும்தான் லிட்டர்ல வரும். இது வந்து குமிழ் பணியாரம்.
அந்த சிங்கிள் குழி பணியாரம்.
ஆமா, இது வந்து டோனட்லாம் சொல்றாங்கல்ல அந்த மாதிரி.
ஆமா.
இது இந்த வாழைப்பழம் அதெல்லாம் போட்டு செய்வாங்க. அதெல்லாம் செம்ம டேஸ்ட்.
ஓகே.
இதெல்லாம் அப்படியே ஃபுல்லா நெய் ஊத்திடுவாங்க, அதுல பண்ணுவாங்க, செம்மையா இருக்கும்.
அந்த நெய்யப்பம் செய்யறது அது.
ஆமா, இது வந்து அதுலயே பணியார சட்டி. இதெல்லாம் 950 வரும், சரிங்களா?
ஓ சூப்பர்.
இது ஆமா, சிங்கிள் பீஸ் தான்.
சிங்கிள் பீஸ் இதெல்லாமே பீஸ் ரேட்.
இதெல்லாம் 950 வரும்.
இது வந்து அந்த அப்பத்திலேயே 4 குழி இருக்கு.
நாலு இந்த பாத்தீங்களா, இந்த ஆயில வந்து இதுல அப்ளை பண்ணிட்டோம்னா பிளாக் ஆயிரும், சரிங்களா?
அப்ளை பண்ணி தான் அவங்க இது பண்ணுவாங்க.
இப்படி இதை நாங்க சீசன் இப்படிதான் சீசன் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த எண்ணெய் அப்ளை பண்ணோடனே சீசனிங் ஆகுதா? ஸோ அப்ளை பண்ணி தான் சீசன் பண்ணி இப்படி மாற்றுவோம்.
ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி பண்ணி நீங்க சீசன் பண்ணுவீங்க. ஓகே.
இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி எண்ணெயை வந்து அப்ளை பண்ணி தான் இதை மாற்றுவோம்.
ஓகே.
இதெல்லாம் ஒன் ஆஃப் the unique.
உடனே சும்மா எண்ணெயை தடவி தர மாட்டாங்க. அந்த எண்ணெயை தடவி அதை வந்து செட் பண்ணுவாங்க.
இது வந்து மொத்தம் நீங்க ஸ்ப்ரே பண்ணதுல இருந்து 4 to 5 நாள், அதாவது 3 to 5 நாள் ப்ராடக்டை பொறுத்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் டைமிங் மாறும். 3 டேஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 5 டேஸ் வரைக்கும் சீசனிங் டைம் ஆகும். அதுக்கடுத்து தான் ஷிப்பிங்கே பண்ணுவோம். அதாவது நீங்க அர்ஜென்ட் பண்ணாலுமே நாங்க சொல்லிடுவோம், அர்ஜென்ட் பண்ணாதீங்க, சீசனிங் ஃபுல்லா முடிச்சுட்டு தான் தருவோம்.
சீசன் ஆயிட்டு தான் நாங்க இது பண்ணுவோம்.
இல்ல உங்களுக்கு சீசனிங் நீங்க பண்ணிக்கிறீங்கனாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா?
ஓகே.
அதுக்கடுத்து அதே பிரைஸ் தான்.
அதுக்காக காஸ்ட்லாம் கம்மிலாம் பண்ண மாட்டாங்க.
ஏன்னா ஆக்சுவலா இது ஃபுல்லா செட் பண்ணிடும், உங்களுக்கு பில்லு வந்துடும் பாத்தீங்களா, அதனால இது பிரைஸ் மாத்த முடியாது.
அதே பிரைஸ்.
இது வந்து பில்லு ஆக்சுவலா ஸ்டோனுக்கு மொத மொத பில்லே நம்ம தான் கொடுத்துருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், இவங்க இந்த ப்ராடக்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தான் இதுக்கு பில்லுலாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா பானையில வந்து நீங்க பாத்துட்டீங்க. ஸோ இந்த பானையில வந்து பாத்தீங்கன்னா இது எதுவுமே லிட் இல்லாதது. இந்த பாருங்க, இதெல்லாம் லிட் இல்லாத பானை, மூடியே கிடையாது.
ஓகே.
ஐர மீன் குழம்பு வைக்கலாம், நல்லா பருப்புலாம் போட்டு நீங்க கிண்டலாம்.
இது என்ன ரேட்டு?
இதுதான் சொன்னேன்ல, அதே போல 950, 9 ஓப்பன் பாட்டு 950 வருதுல, அதே தான்.
அதே தான். அந்த ஓப்பன் பாட் எல்லாமே. இது அந்த தயிர் கப்பு.
ஆமா, இது வந்து பார்த்தா மினி, இது மினி சீரீஸ். இது என்னன்னு பாத்தீங்கன்னா 5 லிட்டர் நீங்க கல் சட்டி எது பர்ச்சேஸ் பண்ணாலும், நான் எவ்வளவு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த ஆஃபர் போக எப்பயுமே நம்ம வந்து வீடியோல பாதியில ஒரு ஆஃபர் சொல்லியே பழகிட்டோம்.
ஓ சூப்பர். ஓகே. ஆமா எல்லாமே. ஓகே.
ஆக்சுவலா இது 5 லிட்டர்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு மினி கர்ட் பாட்டு உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்டா கொடுத்துருவோம்.
ஓ, இப்ப சப்போஸ் வந்து ஒரு 2 லிட்டர் குட்டி பாட் ஒண்ணு மொத்தமா சேர்த்து 5 லிட்டர் எடுத்தாலும் அந்த சூப்பர்.
மொத்தமா சேர்த்து 5 லிட்டரு, 5 லிட்டர் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்க தேர்ட் பார்ட்டு எதை வேணாலும் எடுத்துக்கலாம். டோட்டலா ஒரு 5 லிட்டர்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே இந்த குட்டி கர்ட் பாட்டு உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்டா கொடுத்துருவோம். ஸோ இந்த காம்ப்ளிமெண்ட் கொடுக்கக்கூடிய கர்ட் பாட்டு எனக்கு ப்ரைஸுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 290 ஒரு பீஸ்.
ஒரு பீஸ்
ஒரு பீஸ் வந்து 290. சூப்பரா இருக்கும் அந்த பீஸ்.
இதுலயுமே ஷேப் இருக்கு நிறைய.
ஆமா, நீங்க இது ஆக்சுவலா இது நீங்க இந்த ஷேப் தான் வேணும்னா எடுக்க முடியாது, ஏன்னா ஜென்ரலா வரும்.
அது வந்து ஜென்ரலா தாங்க அனுப்புவோம்.
இதை நீங்க எது வேணுமோ அது நாங்க இங்க வந்து
ஸ்டாக் வந்து இது கம்மி, இங்க கொஞ்சமா தான் வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய
குடோன்ல வந்து இது வந்து கவுண்டர்ல இங்க வர கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணணுன்றதுக்காண்டி இது இங்க செட் பண்ணியிருக்கோம்.
பார்க்கணுன்றது.
ஸோ இது பாத்தீங்கன்னா கேர்ட் பாட்.
ஓகே.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கேர்ட் பாட். கேர்ட் பாட்ல உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டா நான் சொல்ல வேண்டியது பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறைய குவாலிட்டிஸ் டிஃபரன்ஸ் இருக்கு.
இதுதான் இப்ப கர்ட் போட்டும் சீசனிங் பண்ணி தருவீங்களா?
கேர்ட் பாட் சீசனிங் தேவையில்லை. நல்ல வேளை அதை கேட்டீங்க.
ஏன்னா நிறைய.
சீசனிங் வந்து குக்கிங் பண்ற ப்ராடக்ட்டுக்கு மட்டும் தான் நீங்க சீசனிங் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இது வந்து கண்டெய்னரா சர்விங்கு கண்டெய்னருக்கு நம்ம சீசன் பண்ணக்கூடாது. அதே போல கேர்ட் பாட்ல வந்து நீங்க வந்து ஆயில் ஐட்டம், அதாவது குழம்பு ஊத்தி வச்சுட்டு நீங்க திரும்ப கேர்டு ஊத்தி வைக்க கூடாது.
ஓகே.
குழம்பு ஊத்தி வைக்கிறதுக்கு மாவு ஊத்தி வைக்கிறதெல்லாம் கல் சட்டியை போய் தெரிஞ்சவங்க மாவு ஊத்தி வைக்கிறாங்கல்ல, அவங்க கல் சட்டி தான் வாங்குவாங்க வித்து லிட்டு.
ஆமா. ஓகே.
ஏன்னா அதுல புளிக்காது மாவு.
புளிக்காது.
ஆமா, கேர்ட் பாட்டும் அப்படிதான் புளிக்காது. உங்களுக்கு ஸ்பூன் கட்டிங்கோட வரும். அதுல இருக்க தண்ணியை ஃபுல்லா எடுத்துரும், செம்மையா இருக்கும். இது வந்து 850 லிட்டர் வரும். அதே போல இந்த கேர்ட் பாட்டு பாத்தீங்கன்னா உருண்டையா இருக்கா, நல்லா இருக்கா, அது எப்படி இருக்கு, நல்லா தானே இருக்கு.
நல்லா உருண்டையா அழகா ஒரு மாதிரி அந்த ஆப்பிள் அந்த மாதிரி.
ஆமா, இது மூடிட்டு இருக்கு. இது வந்து 450 தான் லிட்டரு.
அப்படியா?
ஆமா, இது கேர்டுக்கு ஆகாது.
கொஞ்சம் பட்ஜெட்டா வேணும்ன்றவங்க வாங்கி
ஆமா, வாங்கிக்கலாம். ஆனா இது கேர்டுக்கு வாங்கிட்டு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.
கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.
இது புளிக்கும் உப்புக்கும் தான். இது எல்லா இடத்துலயும் வந்து கேர்டுலாம் ஆமா செகண்ட் குவாலிட்டி தெரியாம விற்கிறாங்க.
இது செகண்ட் குவாலிட்டி.
ஆக்சுவலா இது வந்து செகண்ட் கிரேடு. இதோட லிட்டர் வந்து 450 தான்.
ஓகே.
ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேர்த்து தான் சொல்றேன். ஆக்சுவலா இது சீசனிங் எதுவும் கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங்கோட சேர்த்து தான் சொல்றேன். இது வந்து கேர்டுக்கு ஆகவே ஆகாது.
ஓகே.
கண்டெய்னர் சோர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா உப்பு புளிக்கு மட்டும்தான் இது ஆகும், வேற எந்த ஒரு விஷயத்துக்குமே இது ஆகாது. எதாலும் நல்ல ப்ராடக்ட் தான் இதுவும். அதே 100 இயர்ஸ் தான் உழைக்கும். ஆனா இது வந்து கேர்டுக்கு ஆகாது. இது 450 தான் ஒரு லிட்டர். இது தெரியணுன்றதுக்காண்டி ஒரு பீஸ் நான் முன்னாடி வச்சிருக்கேன். இது பல்கா கேட்டீங்கன்னா நம்ம கொடுக்கலாம். ஆக்சுவலா நிறைய பேர் அவங்க வியாபாரம் பண்றவங்க வாங்குறாங்க, ஆனா நம்மளுக்கும் மனசு இல்லை.
வியாபாரம் பண்றவங்க.
ஆக்சுவலா வேணும்னா அது பண்ணி தரலாம். உங்களுக்கு பல்கா வேணும்னாலும் நீங்க சொல்லுங்க. கண்டெய்னரா யூஸ் பண்றதுக்கு இது பெஸ்ட். ஆனா மேக்சிமம் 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 நீங்க இந்த இது வாங்குறதா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இருக்கு பாத்தீங்களா, இது வந்து அது வந்து 850 பெர் லிட்டர். அதுக்கு இதுக்கும் பாதி ரேட் உங்களுக்கு டிஃபரன்ஸ் வந்துருது, சரிங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஓவராலா காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அது போக இதுல இன்னும் நிறைய இருக்கு. டம்ளர் இந்த இருக்கு பாருங்க, டாய் செட்டு. ஸோ இந்த டாய் செட்லாம் இருக்கு.
வாவ்! Miniature set.
இது வந்து வாட்டர் ஜக்கு.
ஓ!
இது வந்து வாட்டர் ஜக்கு.
இதே குடுவை மாரி இருக்கு. அழகா இருக்கு.
ஆமா, இது டம்ளர் ஜக்கு வந்துடும்.
ஓகே. தனியா டம்ளரும் வச்சிருக்கீங்க.
ஆமா, இது தனி டம்ளர் வச்சிருக்கோம்.
ஓகே.
அது போக இதுல டின்னர் செட்லாம் இருக்கு.
ஓ! டின்னர் செட்லாம் இருக்கா சைடுல?
ஆமா, இதுல டின்னர் செட்லாம் இருக்கு. ரொம்ப நாள் நான் அதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் சாப்பிட்றதுக்கு.
ஓகே, ஓகே.
இப்பயும் அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சோ இவங்களோட இன்ஸ்டா, உங்க இன்ஸ்டா பேஜ் என்ன?
MMA அயன்ஸ் நீங்க போட்டீங்கனாலே வரும்.
ஸோ யூடியூப்லயும் இருக்கு.
MMA ions அப்படின்னு போட்டீங்கனாலே இன்ஸ்டால இருக்கு.
ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க.
MMA ions மதுரைன்னு போட்டீங்கனாலே வந்துடும். என் வீடியோஸ் எல்லாமே இருக்கு, எல்லாமே பாருங்க. எல்லாமே A1 மட்டும் தான் பண்ணுவேன், செகண்ட் கிரேடு பண்ணவே மாட்டேன். பிரைஸ் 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 ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவ். அதாவது ஆர்கானிக்னாலே காஸ்ட்லின்னு நினைச்சிட்டாங்க, காஸ்ட்லிலாம் கிடையாது. தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். So thank you, thank you so much. அடுத்து மேம்கே அடுத்த வீடியோல நான் வந்து அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Thank you, thank you so much.